வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, பெற்றோர்களே, அவர்கள் மூன்றாண்டு காலம் செய்த அரும்பெரும் சாதனைகளுக்கு விசுவாசம் அளிக்கின்ற வகையிலே, நன்றியை செலுத்துகின்ற வகையிலே திரு ஆனந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான பல்வேறு கிராமங்களிலே சென்று வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும், கழக தோழர்களுக்கும், தோழமை கட்சி நண்பர்களுக்கும், இந்த வெற்றிக்காக அயராத உழைத்த நண்பர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துவிட்டு இப்பொழுது உங்கள் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக கழகத் தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கியதை மனதில் கொண்டு அள்ளித்தந்த வாக்காளர் தாய்மார்களுக்கெல்லாம் அந்த நேரத்திலே.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காக கிராம கிராமமாக வந்து கொண்டிருக்கிறோம். அதன்படி இப்ப அம்பலூருக்கு வந்திருக்கேன். உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்தியா குடியரசு பெற்றதுக்கு அப்புறமா நடந்த தேர்தல் எல்லாம் நிறைய தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தலும் நடந்தது. ஆனா அத்தனை தேர்தலில் கிடைச்ச வெற்றிகளை விட இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க என்ன ஜெயிக்க வச்சதுக்காக முதல்ல அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, அம்பலூர் அம்பலூரும் எனக்கு லீடிங் வாங்கி கொடுத்திருக்காரு முருகேசன். அது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய சந்தோஷம் எனக்கு என்னன்னா, ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி தான் அதிகமான லீடிங் வாங்கி கொடுத்திருக்க ஒரு தொகுதி. அதனால முத்தரப்பு சந்தோஷம் எனக்கு இங்க வர்றது வந்த உங்களுக்கு நன்றி சொல்றதில்ல. அது மட்டும் இல்ல, தேர்தல் அப்பொழுது நான் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் ஒண்ணு விடாம கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன்னு மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், தேர்தல் அப்பொழுது கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் ஒண்ணு விடாமல் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்ற முதலமைச்சர் தங்களுடைய அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கார். ஆகையால கொஞ்ச நாள் காத்துக்கிட்டு இருக்க, வரக்கூடிய திங்கட்கிழமை டெல்லி செல்கிறேன். உங்க வாழ்த்துக்களோடு பதவியேற்றுக்கிட்டு வருவேன். வந்த உடனே இதே மாதிரி ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு உங்க ஊருக்கு வந்து அரசு அதிகாரிகளோடு வந்து என்னென்ன தேவைகள் இருக்குன்ற எல்லாத்தையும் கேட்டு அறிந்து அந்தந்த இடத்துலயே ஸ்பாட்லயே அதுக்கான முடிவு எடுக்கக்கூடிய வகையில நான் என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்து, கழக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.